Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சுவையான வாழைத்தண்டு பருப்பு கூட்டு. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு நீர்மோர் எடுத்துருக்கோம். ரொம்ப தண்ணியாக எடுத்தால் போதும். இதை கட் பண்ணி நம்ம இதில் தான் போடுவோம், இல்லைனாக்கா கருத்துரும். குக்கர் எடுத்திருக்கோம். இதில் வந்து நான் ஒரு கப்பு கடலை பருப்பை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். கழுகிட்டு ஊற வைங்க. அது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டை நீங்கள் மோரில் சேர்க்கலன்னா இந்த யாரும் கருப்பாக இருக்கும். நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கறனால நம்ம பூண்டு சேர்த்துருக்கோம். ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், மஞ்சத்தூள், ஒரே ஒரு தக்காளி சேர்க்குறோம். இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இது வந்து நிறையெல்லாம் தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா வாழைத்தண்டுலேருந்து தண்ணி விடும். தக்காளி எல்லாம் வேறு இருக்குது, அதனால் ஒரு அளவாகவே சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம கடுகு சேர்க்குறோம். மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறோம். ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூட வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்க்குறேன். இது கூட கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகமும் சேர்க்குறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறோம்.
வேக வச்சு வச்சுருக்கிற இந்த வாழைத்தண்டையும் பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா வத்துற அளவு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வாழைத்தண்டு பருப்பு கூட்டு. இறக்குற ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, நான் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்க செம டேஸ்டியான வாழைத்தண்டு பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வாரத்தில் ஒரு வாட்டியாவது வாழைத்தண்டு நீங்கள் எடுத்துக்கிறது மிகவும் நல்லது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.